வேலைப்பளு பேச்சுவார்த்தையை துவங்கி இருக்கிறார்கள். வேலைப்பளு பேச்சுவார்த்தையை துவக்கி ஒரு பக்கம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இன்னும் அடுத்த மாதம் ஜனவரி மாதம் துவங்கிவிட்டால் தேர்தல் காலம் நெருங்கிவிடும். தேர்தல் காலம் நெருங்கிவிட்டால் எங்களுடைய கோரிக்கைகள் மீது தமிழக அரசு செவி சாய்க்குமா சாய்க்காதா என்பதை தமிழக அமைச்சர் எங்களுக்கு வலியுறுத்த வேண்டும்.
செவி சாய்க்க நாங்கள்
அதே போன்று ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை தமிழக அரசு அமுல்படுத்துவதற்காக டெண்டர் விடுத்திருக்கிறது. ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை பொறுத்தவரை நாங்கள் எதிர்ப்பது எப்படி எதிர்க்கிறோம் என்றால், கேபெக்ஸ் முறையில் அரசாங்கமே இந்த திட்டத்தை நடத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்து வருகிறோம். ஆனால் தமிழக அரசு டோடெக்ஸ் மூலமாக, டோடெக்ஸ் முறையில் தனியார் மூலமாக அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஒப்பந்தம் என்பது கோரியிருக்கிறார்கள். அந்த முறையில் ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டால் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 3.5 கோடி மின் நுகர்வோர்கள் பாதிக்கப்படுவார்கள், விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள், ஒரு விளக்கு மின்சாரம் வைத்திருப்பவர்கள் பாதிக்கப்படுவார்கள். யாருக்குமே இலவச மின்சாரம் என்பது கிடைக்காது. முன்கூட்டியே பணத்தை செலுத்தி தான் மின்சாரத்தை வாங்க வேண்டிய கட்டாயம் என்பது உருவாகும். அதே போல மின்சார வாரியத்தில் இருந்து பணி ஓய்வு பெற்றவர்களுடைய கோரிக்கைகள், மருத்துவம் சார்ந்த கோரிக்கைகள், ஓய்வூதியம், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்க வேண்டும் என்று பல ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்திருக்கிறோம். தமிழக அரசு தேர்தல் நடப்பதற்கு முன்பாக வாக்குறுதி என்ன அளித்தது? 193 தேர்தல் வாக்குறுதி என்ன? அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ச்சியாக குரல் கொடுத்தும் இதுவரை தமிழக அரசு செவிசாய்க்கவில்லை. மின்சார வாரியத்தில் GO 100 முத்தரப்பு ஒப்பந்தம் என்று ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இன்றைக்கு மின்சார வாரியத்தில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள், பொறியாளர்கள், அலுவலர்கள், ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்களுடைய அவர்களுடைய சமூக பாதுகாப்பை இன்றைக்கு கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. இந்த சமூக பாதுகாப்பை மீண்டும் உத்தரவாதப்படுத்த வேண்டும். அந்த முத்தரப்பு ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய சரத்துகளில் அநீதிகளை களைந்து புதிய ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று மின் ஊழியர் மத்திய அமைப்பு, ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு, பொறியாளர் அமைப்பு தொடர்ச்சியாக நாங்கள் குரல் கொடுத்து வருகிறோம். இதுவரை தமிழக அரசு செவிசாய்க்கவில்லை. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒரு கூட்டு முறையீடு என்ற அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் மின்வாரிய தலைவரை சந்திப்போம். சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் வைப்போம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மின்துறை அமைச்சரும் முதலமைச்சரும் மின்சார வாரியத்தில் பணிபுரியக்கூடிய ஓய்வு பெற்றவர்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் செவிசாய்த்து இந்த நியாயமான கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வருகிற ஜனவரி மாதம் தேர்தல் நெருங்க இருக்கிறது. இந்த தேர்தலில் மின் ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் என அனைவரும் இணைந்து இந்த கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மிக கடுமையான போராட்டத்திற்கு செல்ல நேரிடும். அந்த போராட்டத்தின் மூலமாக ஏற்கனவே 2011 திமுக அரசு என்ன பாடம் கற்றதோ அந்த பாடத்தை கற்பிப்பதற்கு மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்களும் ஓய்வூதியர்களும் பொறியாளர்களும் தயங்க மாட்டார்கள் என்பதை எச்சரிக்கையாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். தோழர்களே, நன்றி, வணக்கம்.
பணியில்.